மனிதநேய மக்கள் கட்சியினுடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்துடைய வணிக சங்கத்தினுடைய செயற்குழு நடைபெற்றது. இந்த செயற்குழு மிக சிறப்பாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் நம்ம புலவர் சேக்பாய் பொறுப்பாளர் மாநில வணிக சங்கத்தினுடைய ரோஸ் பாசா உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கெடுத்தார்கள். மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முக்கியமான தீர்மானம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கலங்க வைக்கும் வகையில் தாம்பரம் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளும், குறிப்பாக எஸ்ஓ டிபார்ட்மெண்ட் குப்பை அள்ளக்கூடியவர்கள் குப்பை அள்ளக்கூடிய பணியை செய்யாமல் வியாபாரிகளுடைய கடையில் இருக்கக்கூடிய பொருட்களை அள்ளி செல்வது மிகவும் வன்மையாக இந்த செயற்குழு கண்டிக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அனைத்து மாநகராட்சிக்கு உட்பட்ட வியாபாரிகளுக்கு தலா 10,000 ரூபாய் கடன் உதவி செய்து அவர்கள் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அறிவிப்பினை கோவை மாநகராட்சி நடைமுறைப்படுத்தி அனைவருக்கும் தள்ளுவண்டிகளை கொடுத்து 10,000 ரூபாய் லோன் கொடுத்ததை இந்த செயற்குழு வரவேற்கிறது. அதேபோல் மாநகராட்சி அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட சிறு வியாபாரிகளை அகற்றும் போது சுப்ரீம் கோர்ட்டுடைய வழிகாட்டலே பின்பற்ற வேண்டும். சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் சிறு வியாபாரிகளை வாழ்வாதாரத்தை பறிப்பு வண்ணமாக செயல்படக்கூடாது, அவர்களுக்கு மாற்றிடம் கொடுத்துதான் காலி செய்ய வேண்டும் என்று உத்தரவு வழங்கியிருக்கிறது. அந்த உத்தரவை அரசு இயந்திரமாக இருக்கக்கூடிய மாநகராட்சி அதிகாரிகள் பின்பற்ற வேண்டும் என்று இந்த செயற்குழு கேட்டுகிறது. ஏறத்தாழ தமிழ்நாடு முழுவதும் 60,000 மனிதநேய வணிக சங்கத்துடைய உறுப்பினர்களை கொண்டு நாங்கள் இயங்கி வருகின்றோம். வருங்காலத்தில் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட வணிகர்களை ஒன்றிணைத்து தலைவர் பேராசிரியருடைய தலைமையில், வணிக சங்கத்துடைய தலைமையில் நாங்கள் மிக பிரமாண்டமான ஒரு மாநாடை அறிவித்து பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வைப்போம் என்று தீர்மானிக்கிறோம்.
இப்போ கட்சியினுடைய அந்த அங்கீகாரம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது வந்து எங்கள் தலைவர் பேராசிரியர் அவர் அனைத்து தொலைக்காட்சிகளையும் பேட்டி கொடுத்துட்டாங்க. இந்த கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் மிக சிறப்பாக பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் எதிர்கொள்கிறோம்.
40 கட்சி இது பண்ணிருக்காங்க. அர்ஜுன் சம்பத்தோட கட்சி மட்டும் இது பண்ணல.
அர்ஜுன் சம்பத் மட்டும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியுடைய யாரெல்லாம் கூட்டணி வைத்திருக்கின்றார்களோ, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ரத்து செய்யப்படலை, பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் வாசனுடைய கட்சி ரத்து செய்யப்படலை, எல்லாரும் ரத்து செய்யப்படும் நான் சொல்றேன். ஆனால் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் பீகாரில் இருக்கக்கூடிய ஓட்டு திருட்டை கண்டித்து அறிக்கை விட்டிருக்கின்றார். ஒன்றிய பாஜக அரசு என்னெல்லாம் மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறதோ அதை எதிர்த்து தொடர்ச்சியாக தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள், பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள். அவரை எதிர்கொள்ள முடியாத பாரதிய ஜனதா கட்சி அரசு இப்படிப்பட்ட வேலையை செய்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தின் மூலியமாக, உச்ச நீதிமன்றம் மூலியமாக நாங்கள் இதை எதிர்கொள்வோம்.
ஜிஎஸ்டி நேற்று அமலுக்கு வந்திருக்கு வியாபாரிகள்.
ஜிஎஸ்டி வந்து இப்போ வந்து மக்கள் புரட்சி வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பிரசியன் ஒரு நாடு, அந்த நாட்டில் ஆட்சியாளர்களே பதவி விலகுன்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க. அன்றைய மான நாடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷிலும் இதே புரட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு மக்கள் இப்போ ஃபேஸ்புக் மூலியமாக, வாட்ஸ்அப் மூலியமாக இணைந்து செயலாற்றுகிறார்கள். ஜிஎஸ்டிங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்முடைய நாட்டு மக்களுக்கு மேலே திணிக்கப்படுகின்ற ஒரு கொள்ளை சம்பவம். உப்புக்கே வரி கட்டாதவர் நாம் இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னா நீங்கள் புரிந்து கொள்ளணும். இது மக்கள் பதில் சொல்லுவாங்க. பீகார் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி, பல மாநில தேர்தலை ஒட்டி இந்த அறிக்கை வெளிவந்திருக்கிறது. பிறகு தேர்தலுக்கு பிறகு மாறும், நாங்கள் நம்புகிறோம்.